ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்ட் எஸ்ஐ பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட்கான டெஸ்ட் பேட்ச் தனியாக போயிட்டு இருக்குது. ஸோ எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்குது, பிசிக்கான டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தோன்னா யுத்தம் செய் அப்படின்ற பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். சரி, அது என்ன சார் யுத்தம் செய் அப்படின்னாக்கா, நம்ம வந்து போர் புரிய போறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு யுத்தத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம தவம் புரிந்த கடும் தவம் புரிந்தாதான் நமக்கு வந்து ஒரு வரன் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ யுத்த காலத்தில் நின்றுட்டு இருக்கோம், வெற்றியா தோல்வியா நிர்ணயிக்க போது எதுன்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம எழுதுகிற இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தூணா வந்து அமையும் என்பது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதனால தான் நம்ம யுத்தம் செய் அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். ஸோ யுத்தம் தவம் அப்படின்னு இருங்க அரசர்கள், ஸோ மன்னர்கள் என்ன அப்படிப்பாங்க, ஒரு யுத்தத்துல இருக்கிறேன், ஒரு தவத்துல இருக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த யுத்தமும் தவமும் நிறைவேற பொறுமை ரொம்ப காலம் அவசியம். அதே மாதிரி ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா பிசிக்காக நான் படிச்சுட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து வயசு வந்து பார்த்தோன்னா இருக்கிறது. ஸோ நான் வந்து 10th தான் படிச்சிருக்கேன், இல்லை 12th தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு யோசிக்கும் போது நீங்களும் அரசு அதிகாரியாக ஒரு அரிய வாய்ப்பு, காக்கி சட்டை அணிந்து பணிபுரிய ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னாக்கா பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், ஸோ நீங்களும் காவலர்கள் ஆக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குறைந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் ப்ரைஸ்ல டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்குறது நம்ம அகாடமி தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியான டெஸ்ட் பேட்சஸ். ஸோ போன முறை நடந்த 2022 இருந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருந்தோம். மோர் தென் கொஸ்டின்ஸ் அதில் தான் கேட்டிருந்தாங்க. 2023 பார்த்தீங்கன்னா காவலன் சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருந்தோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மோர் தென் 60+ கொஸ்டின்ஸ், 60க்கும் மேற்பட்ட கேள்விகள் நேரடியாக என்ன பண்ணாங்க நம்ம டெஸ்ட் பேட்ச் தான் இடம் பெற்றிருந்தது. ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியான டெஸ்ட் பேட்ச் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் மாணவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வருஷமும் டெஸ்ட் பேட்ச் கொடுங்க சார், உங்களோட கிளாஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு என்னங்க என்ன பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து யுத்தம் செய் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா டெஸ்ட் ஸ்டார்ட் பார்த்தோன்னா 15/1/2024 முதல், அதாவது பொங்கல் இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோன்னா ஒரு ஒளி விளக்காய் தை மாசம் அமையும். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா நம்முடைய சைட்ல இருந்து நம்ம உங்களுக்கு என்ன கொடுக்கலாம் சொல்லும்போது, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ 15/1/2024 முதல் கொடுக்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா பொங்கல் ஆஃபரா 500 ரூபாய் மதிப்புள்ள டெஸ்ட் பேட்ச் பார்த்தோன்னா உங்களுக்கு பொங்கல் ஆஃபரா 399 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம். சரியா? ஸோ நம்ம சைட்ல இருந்து என்ன கொடுக்கணும்னு சொல்லும்போது 399 ரூபாய் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்கலாம். ஸோ இலவசமாக கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னு யோசிக்கும் போது அதோடைய மதிப்பு நமக்கு தெரியாமல் போயிடுது. ஒரு பேமெண்ட் கொடுக்கும்போது இந்த டைப்பிங் சார்ஜஸ், ஸோ இந்த சார்ஜஸ் தான் நம்ம வந்து வாங்க போகிறோம். ஸோ 399 ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டு ஸோ என்ன பண்ணிக்கலாம், இந்த டெஸ்ட் பேட்சை வாங்கிக்கலாம். 25 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். 2410 கேள்விகள் கிட்டத்தட்ட இருக்கும். 2410 கேள்விகளுக்கு மேற்பட்ட கேள்விகளும். ஸோ இந்த கொஸ்டினை மட்டும் நீங்கள் சரியாக படித்தா கூட போதுமானது.
மேக்ஸிமம் 60க்கும் மேற்பட்ட மார்க் தான் பண்ணலாம். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து வாங்கலாம் என்பதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ ஒருவேளை இந்த டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு 399 ரூபாய் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டா பண்ணுங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து டெலிகிராமில் ஆட் பண்ணுவாங்க. அந்த டெலிகிராமில் பார்த்தா உங்களுக்கு இருப்பாங்க, டெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாக்கா OMR sheet வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஷெடியூல் எப்படின்னு இருப்பாங்க, கொஸ்டின் கரெக்டாக அப்லோட் பண்ணுவாங்க, ஆன்சர் கேமே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், OMR ஷீட்டை பிரிண்ட் போட்டு கையில் வச்சுக்கிட்டு ஸோ டெஸ்ட் டவுன்லோட் பண்ணிங்க, எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. ஷேடிங் ப்ராக்டிஸும் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் பண்ணுவீங்க, நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஸோ ஷேடிங் ப்ராக்டிஸும் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான PDF link என்ன பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையோ இல்லை ஃபஸ்ட் கமெண்ட்லேயோ பின் பண்ணி விடுறேன். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி PDF நீங்கள் வந்து செக் பண்ணலாம், ஷெடியூலை வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much.